அனைவருக்கும் வணக்கம். கருவேப்பிலை பொடி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப் நிலக்கடலையை ரெண்டு ட்ராப்ஸ் எண்ணெய் விட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. திரும்ப ரெண்டு ட்ராப்ஸ் எண்ணெய் விட்டு முக்கால் கப்பு உளுத்தம் பருப்பை போட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ட்ராப்ஸ் எண்ணெய் விட்டு நல்லா சிவப்பு மிளகாயை போட்டு, ஏன்னா பத்து போட்டிருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கருகக்கூடாது. கருகிச்சுன்னா டேஸ்ட் மாறிடும், வாசம் மாறிடும். அதுக்கப்புறம் ட்ரையாகவே ரெண்டு டீஸ்பூன் எள்ளு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அது நல்லா படபடன்னு பொரியிற சவுண்டு வந்தோடனே எடுத்துருங்க வெளியில். அதுக்கப்புறம் ரெண்டு ட்ராப்ஸ் எண்ணெய் விட்டு ரெண்டு கப்பு கருவேப்பிலை எடு கழுவி சும்மா அப்படியே வெயிலில் வைக்காமல் ரூம்குள்ளேயே வச்சு தண்ணி க போகிற அளவுக்கு காஞ்சால் போதும். அதை வந்து போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது, பச்சை நிறமாகவே இருக்கணும். நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் திரும்ப வெறும் ட்ரையாகவே ரெண்டு டீ ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் போட்டு நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகிடக்கூடாது. அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் ஜீரகமும் ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் விட தேவையில்லை. நல்லா வறுத்து கலர் மாறும், வாசம் வரும். அப்போ வந்து எடுத்து பிளேட்டில் போட்டுருங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு இடையில நம்ம வறுத்து வச்ச கடலப்பருப்பில் தோலை வந்து நீக்கிடுங்க. நீக்கிட்டு அந்த வெள்ளையாக ஆனதுக்கப்புறம் அதையும் எடுத்து இதே மே இதுக்கு மேலேயே சேர்த்து போட்டு வச்சுக்கோங்க. அதுவும் ஆறட்டும். இது எல்லாம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் ஜாரில் இதை மாற்றிக்கோங்க. அதுக்கு இடையில புளி சின்ன கோலி குண்டு அளவுக்கு எடுத்துட்டு அதையும் சும்மா ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் எண்ணெய் விட்டு புளியையும் அதிலே போட்டு மெதுவாக லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு ரெண்டு மூணு செகண்ட் வறுத்தா போதும். ரெண்டு நல்லா அதை அமுக்கி விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் ஆறணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ம கோழி உருண்டை அளவுக்கே ஒரு வெள்ளை கட்டி போட்டுக்கோங்க. இது தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. கல் உப்பு நான் போடுறேன், நீங்களும் அதே போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் அதை வந்து பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் திரும்ப பிளேட்டில் போட்டு ஆற வச்ச பொடியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், டேஸ்டியான பொடி ரெடி.